கல்லீரல் காப்பு திட்டம். இந்த கல்லீரல் காப்பு திட்டத்தில் வடிவமைக்கப்பட்ட வழங்கல்கள் உடல் கழிவு நீக்கம், கல்லீரலின் மேல் படிந்துள்ள அந்த ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய குளுக்கோஸ், ஃப்ரூட்டோஸ் என்ற அந்த படிமானங்களை முழுமையாக தூய்மைப்படுத்தி கொள்ளும் முறையில் வழங்கப்படும் வழிகாட்டுதல்கள், விரத முறைகள், கல்லீரலை ஆற்றல் படுத்தும் முறைகள் மிக எளிமையாக வீட்டிலிருந்தே செய்து கொள்ளக்கூடியது, கல்லீரலை தூய்மைப்படுத்தும் முறைகள், வாழ்வியல் முறைகள் என்றால் முக்கியமாக கண் விழிப்பதும் இரவு தூங்குவதும், அந்தி உணவு என்பதுதான் இங்கு அடிப்படை. உணவு முறைகள் 4 விதமான உணவு முறைகள், மனதிற்குண்டான செயல்முறைகள், சங்கல்பங்கள், மனதின் விரிவு நிலைக்கான வழிகாட்டுதல்களும் இந்த குழுவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கல்லீரல் காப்பு திட்டம் LIVER CARE PROGRAM என்பது இது 60 நாட்கள் பயணிக்கக்கூடிய குழு. நன்றி.